ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம பிஎம் கிசான் திட்டத்தில் இருக்கிறவங்க சிறு குறு விவசாயிகளுக்கும் டிராக்டர் வாங்க 50% மானியம் வழங்கப்படுகிறது. இதை பற்றின டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்ப்போம். அதை பற்றி தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைய காலகட்டத்தில் விவசாயத்துக்கு பார்த்திங்கன்னா வேலையாட்கள் சிரமம் மற்றும் கூலி உயர்வு போன்ற காரணங்களால் விவசாயம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால் நவீன இயந்திரங்களின் வரவு அப்படிங்கிறது விவசாயத்துக்கு தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்குது. இதனால் நம்மளோட நேரம் மிச்சமாகிறது மட்டும் இல்லாமல் நம்ம உற்பத்தியும் அதிகமாகுது. ஸோ இதை கருத்தில் கொண்டு தான் மத்திய அரசும் மாநில அரசும் விவசாய கருவிகள் வாங்க அவ்வப்போது ஏராளமான மானிய திட்டங்களையும் சலுகைகளையும் அறிவித்து வராங்க. அந்த வகையில் விவசாயத்துக்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுவது என்னென்னு பார்த்திங்கன்னா இந்த டிராக்டர். டிராக்டர் வந்து பிஎம் கிசான் டிராக்டர் திட்டம் அப்படிங்கிற ஸ்கீமுக்கு கீழேயும் மானியத்தோடு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களோட உழவன் ஆப்லேயே பார்த்திங்கன்னா வேளாண் கருவிகள் வாங்குறதுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 50% வரைக்கும் எல்லாத்துக்குமே மானியம் தர்றாங்க. இந்த நிலையில தான் சிறு குறு விவசாயிகள் பயன்பெறும் வகையில் பிஎம் கிசான் டிராக்டர் யோஜனா அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா சிறு குறு விவசாயிகளுக்கு 50% மானியமும் மற்ற விவசாயிகளுக்கு 40% வரைக்கும் மானியமும் கிடைக்குது. இந்த டிராக்டர் ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் www.agrimachinery.nic.in அப்படிங்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட வெப்சைட்டுக்கு போய் அப்ளை பண்ணலாம். அல்லது நீங்கள் உழவன் ஆப் வழியாக அப்ளை பண்ணலாம். உழவன் ஆப் வழியாக அப்ளை பண்ணும்போது அது டைரெக்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட agrimachinery.inங்கிற வெப்சைட்டில் போய் லிங்க் ஆகிடும். இதுக்கு முக்கியமான எலிஜிபிலிட்டிஸ் என்னென்னா, லாஸ்ட்டு 7 இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் ஏதாவது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்லேயோ ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீம்லேயோ அப்ளை பண்ணி இதுக்கான டிராக்டருக்கான மானியம் எதுவும் வாங்கியிருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம பிஎம் கிசான் டிராக்டர் திட்டம் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். உங்களோட ஏரியா என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கான தகவல்கள் வரும்போது கண்டிப்பாக தெரியப்படுத்துகிறோம். Thanks for வாட்சிங்.